ஹாய், உங்கள் GJ guessing channel. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போன் நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல்போன் நம்பர் 3, அதுக்கு அடுத்தது 5, அதுக்கு அடுத்தது 1, அதுக்கடுத்து 0. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போன் நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 28, அதுக்கு அடுத்தது 75. பிசியில் 30, அதுக்கடுத்து 93. ஏசியில் 14, அதுக்கடுத்தது 26. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ABC single board number. ஏபிசியில் single board number ஏ 3, அதுக்கு அடுத்தது 0, பி 1, அதுக்கு அடுத்தது 5, சி 7, அதுக்கு அடுத்தது 2. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது பாஸில் 724, அதுக்கு அடுத்தது 859, அதுக்கு அடுத்தது 413, அதுக்கு அடுத்தது 229. வின்னிங் இருக்குது, பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது 3 நம்பர் உள்ளது. 3 நம்பர் உள்ளது 712, அதுக்கு அடுத்தது 332, அதுக்கு அடுத்தது 231, அதுக்கு அடுத்தது 653, அதுக்கு அடுத்தது 410, அதுக்கு அடுத்தது 241, அதுக்கு அடுத்தது 126, அதுக்கு அடுத்தது 934, அதுக்கு அடுத்தது 233. வின்னிங் இருக்குது, 3 நம்பரில் வின்னிங் இருக்குது, 3 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கஷ்டப்பட்டு வீடியோ லேட்டாகிடுச்சு. நீங்கள் வீடியோ கொஞ்சம் நாளைக்கு சீக்கிரம் வீடியோ வரும். நீங்கள் மட்டும் வீடியோ கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. நம்ம இன்னும் டெய்லி வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 68 47. அதுக்கு அடுத்தது 50 37. அதுக்கு அடுத்தது 71 42. அதுக்கு அடுத்தது 55 52. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது 5 நம்பர் உள்ளது. 5 நம்பர் உள்ளது 632 17. அதுக்கு அடுத்தது 574 0 0. அதுக்கு அடுத்தது 513 11. அதுக்கு அடுத்தது 727 14. 5 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள்.